வணக்கம்.
வணக்கம் ஜெயசன்.
கோவையில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை நாட்டையே உலுக்கி இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியை பற்றி பேசும்போதே நம்ம எல்லாருக்கும் எந்த அளவுக்கு கோவம் வந்துச்சோ அதே அளவுக்கு கோவம் இதுலேயும் ஒவ்வொருத்தருக்குமே வருது. இந்த நிகழ்வு எப்படி நடந்தது?
அண்ணா யூனிவர்சிட்டி நீங்கள் சொன்னதுனால அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கே ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் அது. பட் ஆனால் இப்போ நடந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவம். இப்போ டெல்லி நிர்பயா வழக்கு வந்து எப்படி அது என்ன பாணியில் நடத்தப்பட்டதோ கிட்டத்தட்ட அதே மாதிரி பாணியில் தான் இதுவும் நடத்தப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே வந்து அந்த காரை லாக் பண்ணிட்டு உள்ளே உட்காந்துருக்குறாங்க. அந்த காரை வந்து உடச்சி, கண்ணாடியை கல்லை வச்சு உடச்சி, கத்தி அருவாளை வச்சு உடச்சி அவன் வந்து உள்ளே வந்து அவங்கள வந்து தூக்கி கொண்டு போய் வந்து பலாத்காரம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து அந்த இடத்துக்கு போனதுனால மட்டும் இது நடக்கலை, இவங்க வீட்டுக்குள்ளே இருந்ததால இது நடந்திருக்கும். வீட்டு கதவை உடச்சிட்டு அவன் வந்து அந்த குற்றவாளி அதை செய்யத்தான் போகிறான். அப்போ குற்றவாளி செய்ய போகிறான் அப்படின்னு சொன்னால் அவனை தூண்டுறது எது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயம். ஒன்று, அவனுக்கு பயம் இல்லை, அரசாங்கத்தின் மீதோ சட்டத்தின் மீதோ காவல்துறை மீதோ சிறை தண்டனைகள் மீதோ அவனுக்கு வந்து பயம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஒரு அக்யூஸ்டு, அவன் ஏற்கனவே பல சிறைச்சாலைகள்லாம் போயிட்டு வந்திருக்கிறான். ரெண்டாவது பார்க்கும்போது மது போதை, அந்த மது கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஊக்கம். அப்போ இந்த இடத்துல தான் வந்து அரசாங்கத்தை வந்து நாம் வந்து குறை சொல்ல வேண்டிய ஒரு தேவை வந்து ஏற்படுது. ஏன்னா குற்றங்கள் வந்து அது வந்து யார் ஆட்சியில் இருந்தாலும் குற்றங்கள் நடக்கும், யார் முதலமைச்சராக இருந்தாலும் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் குற்றங்கள் நடக்கிறதுங்கிறது வேற. பட் இந்த குற்றம் எக்ஸாக்டாக நம்ம பார்க்கும்போது அரசாங்கத்தினுடைய பல விஷயங்கள், பல குறைபாடுகளை நம்ம சுட்டி காட்ட முடியுது. குறிப்பாக அந்த இடம் வந்து ஒரு சட்டவிரோத செயல்கள் நடைபெறக்கூடிய ஒரு இடமாகத்தான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு திறந்த வெளி ஓவை ஓவா தான் அந்த இடம் வந்து இருந்துட்டு இருக்கு. அப்போ காவலர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கணும், அங்கே போதிய உரிய கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கணும். இன்றைக்கு காவல்துறை அளிக்கக்கூடிய விளக்கத்தை பார்க்கும்போது நாங்கள் வந்து அந்த சாலை வழியாக ரோந்துக்கு போயிருக்கோம், பட் அந்த எக்ஸாக்ட் பிளேஸுக்குள்ளே நாங்கள் வந்து போகலை அப்படின்னு சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அந்த குறிப்பிட்ட இடத்துல இதற்கு முன்பு பல குற்றச்சம்பவங்கள் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அந்த சம்பவம் நடந்த இடத்துல ஒரு 500 மீட்டரில் வந்து ஒரு சட்டவிரோத மது விற்பனை கூடம் வந்து இருந்திருக்கு. அதை போய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து அடுத்த நாள் காலையில் போய் அங்கே ஒரு போய் வேண்டுமென்றே மது வாங்கிட்டு வந்த அந்த வீடியோவை நம்ம பார்த்தோம். அங்கே போய் ஒருத்தர் மது விற்பனை செய்பவர்கள்ட்ட போய் பேசி மது விற்பனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, நேற்று வந்து சம்பவம் நடந்திருக்கு, போலீஸ் ரவுண்ட்ஸ் வராங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு தைரியமாக வந்து திரும்பவும் மதுவை காசு வாங்கிட்டு விற்கிறாரு அப்படின்னா இப்போ அந்த பணம் வந்து யாருக்கு போகுது? அங்கே அந்த குடிசை பகுதி தான் அது. அந்த குடிசை பகுதியில் வாழ்பவர்கள் மதுவை விற்று பெரிய மாளிகையெல்லாம் ஒன்றும் கட்டலை. அப்போ அந்த சாராயத்தினுடைய அந்த வருமானம், சட்டவிரோதமாக விற்பனை செய்யக்கூடிய அந்த மதுவின் வருமானம் யாருக்கு போகுது? எப்படி இவ்வளோ தைரியமாக அவங்க இவ்வளோ பெரிய சம்பவத்துக்கு பிறகு மது விற்கிறாங்க? இதெல்லாம் நம்ம வந்து அரசு நோக்கி எழுப்பக்கூடிய கேள்விகளாக இருக்குது.
இப்போ இந்த நிகழ்வு செய்தியானதுக்கு அப்புறமா முதல்ல எல்லாரும் கேட்குற கேள்வி வந்து அந்த நேரத்தில் இவங்க ஏன் அங்கே போனாங்க, அது சரியான கேள்வியா? நம்ம பாதுகாப்பு எங்க இருந்தாலும் தானே கொடுக்கணும்.
கண்டிப்பா. அதாவது இந்த குற்றம் நடந்ததற்கு பிறகு வந்து இந்த கேள்வி எழுப்புவது தவறான ஒரு விஷயம். இப்போ குற்றம் நடந்திருக்கு, குற்றவாளிகள் யார், இந்த குற்றம் என்ன காரணத்துக்காக எக்ஸாக்டாக நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. இந்த குற்றத்தை வந்து தட்டி கழிக்கக்கூடிய விதமாக, இதில் வந்து தப்பிக்கக்கூடிய விதமாகத்தான் இந்த கேள்வியை வந்து முன்வைக்கிறாங்க. இது வழக்கமாக எங்கெல்லாம் வந்து பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்களோ அப்போல்லாம் பெண்களை நோக்கி இந்த கேள்வி வந்து முன்வைக்கப்படுது. இது வந்து ரொம்ப தவறான விஷயம். அதே நேரத்தில் வந்து காவல்துறை எல்லோருக்குமே 24 மணி நேரம் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா அப்படின்னா அது ப்ராக்டிக்கலாக முடியாது. பட் இந்த விழிப்புணர்வுலாம் அவங்க எப்போ பண்ணியிருக்கணும், சாதாரணமான காலகட்டங்களில், சாதாரணமான ஒரு காலத்தில் அவங்க பண்ணணும். பண்ணுனா அது இந்த மாதிரி குற்றங்களில் வந்து போய் சிக்க மாட்டாங்க. இவங்க வந்து முதலமைச்சரினுடைய நிகழ்ச்சிகளை, முதலமைச்சருடைய ப்ரோக்ராம் உங்களுடன் ஸ்டாலின், தமிழ்நாடு வந்து தலை குனிய விட மாட்டோம், இப்படியெல்லாம் வந்து கேம்பெயின் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி பண்ணக்கூடியவங்க இது மாதிரியான பேசிக்கான அந்த விழிப்புணர்வுகளை ஏன் வந்து ஏற்படுத்தலை? காவலன் ஆப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்க, 3 முறை ஷேக் பண்ணால் போகும். இதெல்லாம் வந்து இன்னும் பெரிய அளவில் சாதாரணமானவர்களையும் போய் சேரக்கூடிய வகையில் இது இந்த ஆப் எத்தனை பேர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை பேர்ட்டு கொண்டு போய் சேர்த்தீங்க? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கான்சன்ட்ரேஷன் பண்ணி இதை தடுக்கணுமே தவிர பாதிக்கப்பட்டவங்களே வந்து குற்றவாளிகளாக்குவது, பாதிக்கப்பட்டவங்களே கேள்வி கேட்பது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயம். அதில் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காவல்துறை அளித்திருக்கக்கூடிய அந்த காவல்துறை ஆணையர் அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய ஆடை காருக்குள்ளே இருக்குது, அரை நிர்வாணமான நிலையில் இழுத்து சென்றிருக்கிறாங்க. நடந்து வந்து வாகனத்தில் வச்சு கூட அவங்க இது பண்ணாமல் நடந்த தர தரன்னு இழுத்து சென்றிருக்கிறாங்க. அதே போல் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பிறகு அந்த பெண் வந்து மயங்கி இருக்கிறாங்க. மீண்டும் வந்து அவர் வந்து எழுந்து அவராகவே போய் நள்ளிரவில் வீட்டினுடைய கதவுகளை தட்டி உதவி கேட்டு அதற்கு பிறகுதான் காவல்துறைக்கு தெரிஞ்சு காவல்துறை அந்த இடத்துல சர்ச் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. 100 பேர் நாங்கள் தேடணும் அப்படிங்கிறாங்க. பட் எப்படி அந்த ஒரு சின்ன சர்க்கிள்குள்ளே எப்படி கண்டுபிடிக்காம போனாங்க அப்படின்னு தெரியல.
இல்லை, இன்னொரு வருஷன் சொல்றாங்களே, அந்த பெண்ணோடு போயிருந்த அவங்களுடைய நண்பர் காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதாவது அவர் வந்து அன்கான்சியஸ் ஆகுறாரு. ஒரு கட்டத்தில் அவருக்கு சுயநினைவு தெரியுது. தெரிஞ்ச பிறகு அவர் காவல்துறைக்கு தகவல் சொல்றாரு. அதன் பிறகு காவலர்கள் வந்து தேடினதுக்கு அப்புறம் தான் ஒரு முட்புதருக்கு பக்கத்தில் அவங்களுடைய
அதாவது காவல்துறையுடைய வெர்ஷன் என்னன்னா, இந்த சம்பவம் வந்து 10:40க்கு நடக்குது. சரியாக ஒரு 20 நிமிஷத்துல வந்து அவர் அந்த மயக்கம் அடைஞ்சிடறாரு. 20 நிமிஷம் கழிச்சு அவர் வந்து காவல்துறையை தொடர்பு கொள்றாரு. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் கழிச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 15 நிமிஷத்துல காவல்துறை அங்கே வந்துடுறாங்க. 11:35க்கெல்லாம் காவல்துறைக்கு இந்த சம்பவம் வந்து தெரிஞ்சிருது. பட் அந்த பெண் மீட்கப்பட்டது 4 மணிக்கு தான்.
அப்போ என்னன்னா, இவங்க வந்து சர்ச் ஆப்ரேஷன் சொல்லி அந்த பகுதி முழுக்க தேடுறாங்க. 100 போலீஸாரை வைத்து அந்த விளக்குகளை வச்சு தேடுறாங்க. தேடியும் கூட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து நாங்கள் தேடலை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிற விளக்கத்தை பார்க்க முடியுது. அந்த குறிப்பிட்ட பகுதியில் அவங்க இருந்திருக்கிறாங்க போல இருக்கு. அங்கேருந்து வந்து அவங்க வந்து வேறு இடத்துக்கு வந்து மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே வந்து அந்த பெண் வந்து தேடப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தி ஹிந்து பத்திரிகை இன்னைக்கு காலையில் வந்த தகவல் என்ன அப்படின்னா, அந்த பெண் வந்து நள்ளிரவில் உதவி கேட்டு அங்கே அந்த அக்கம் பக்கம் வீட்டில் இருந்த 2 வீடுகளில் உதவி கேட்டு அவங்க தான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதற்கு பிறகுதான் போலீஸ் கரெக்டாக அவங்கள போய் மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம பார்க்க முடியுது. அது இரண்டுக்குமே கொஞ்சம் சின்ன ஒரு முரண்பாடு வந்து இருக்குது.
ஓகே, இப்போ இந்த சம்பவம் நடந்த இடத்துல நீங்கள் சொல்றீங்க இல்லையா, அது அந்த இடம் எப்படிப்பட்ட ஒரு இடம்? இதுக்கு முன்னாடி போலீஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு, இங்கே மாணவர்களோ அல்லது வேற யாராவது போயிட்டு இந்த மாதிரி தனிமையில சந்திச்சு பேசுறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் போயிருக்கா?
அதுதான், அதாவது பல கல்லூரிகள் செயல்படக்கூடிய ஒரு பகுதி அது. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு அமைதியாக தமிழ்நாட்டில் பிற நகரங்களை விட கோயம்புத்தூர் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அப்படிங்கிறதுனால பெற்றோர் வந்து ரொம்ப நம்பிக்கையோடு பிள்ளைகளை வந்து அங்கே காலேஜில் வந்து சேர்த்து விடுறாங்க. ஆனால் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை கோயம்புத்தூருக்கே ஏற்படுத்தியிருக்கு. இதில் வந்து பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட இடத்துல ஏற்கனவே நிறைய கிரைம் வந்து அக்கரன்ஸ் ஆகிருக்கு, ரிப்போர்ட் ஆகிருக்கு. அதை இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதே தி இந்து பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, பல முறை வந்து காவல்துறையினர் வந்து இந்த பகுதியில் உள்ள சட்டவிரோத கும்பல்களை வந்து மடக்கி பிடிச்சிருக்கிறாங்க. பிடிச்சி அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா வலிமையான நடவடிக்கை எடுக்கலை, அவங்கள திரும்பி விட்டுறாங்க, வருவாங்க சும்மா மிரட்டி விட்டுருவாங்க. அதனால தான் தொடர்ந்து வந்து அந்த பகுதி அந்த இடத்தவே வந்து ஒரு சட்டவிரோத கூடமாக மது அருந்துவதற்கும் பெண்களை வந்து இளம் பெண்களை தனிமையில் அழைத்து வந்து அங்கே வந்து தங்குவதற்குமா அந்த இடத்த வந்து அதான் சொல்லப்போனால் ஓப்பன் ஒரு விடுதியாக அந்த இடத்த வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தூரம் தமிழ்நாடு போலீஸ் முன்னேறிட்டாங்க. ஒரு கிரைமை வந்து எப்படி தடுக்கணும், எந்தெந்த இடத்த எந்த இடம் எந்தெந்த கிரைம் ஸ்பாட்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அலட்சியமாகத்தான் நம்ம பார்க்க முடியுது. ரெகுலராக குற்றம் நடக்கிற இடம் தெரிஞ்சும் கூட அதை ஏன் வந்து கண்டுக்காமல் விட்டாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து எழுது.
இப்போ இந்த வழக்கினுடைய விசாரணை அடுத்த கட்டம் எப்படி போக வாய்ப்பு இருக்குது? இப்போ இதுக்கு முன்னாடி சில நிகழ்வு, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி எல்லாம் கூட எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க. பொதுவாக இந்த மாதிரி நிகழ்வுகள் வரும்போது அது சிபிஐ விசாரிக்கணும்னு எதிர்கட்சிகள்லாம் கோரிக்கை வைப்பாங்க. மாநில காவல்துறையே விசாரிப்பாங்களா? எப்படி போக வாய்ப்பு இருக்கு?
அதாவது குற்றவாளிகள் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தோம் அப்படிங்கிற ஒரு தகவலோடு தான் இந்த விஷயத்தை அவங்க பிடிச்சதுக்கு பிறகுதான் காவல்துறை ப்ரெஸ் மீட்டவே நாம் வந்து பார்க்க முடியுது. இது வந்து என்னென்னா தொடர்ச்சியாகவே வந்து இது மாதிரி குற்றச்சம்பவங்கள் நடக்கும்போது அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறத மட்டுமே கவனத்தில் வச்சுக்கிட்டு குற்றங்கள் அடுத்தடுத்து நடக்காமல் தடுப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிற மாதிரி தெரியலை. இப்போ இந்த சம்பவத்தில் கூட பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளை சுட்டு பிடிச்சோம் அப்படின்னு சொல்லும்போது பொதுமக்களோட ஆத்திரத்தை கொஞ்சம் தணிக்க முடியும் அப்படின்னு தான் பார்க்குறாங்களே தவிர இந்த குற்றங்களை அடுத்தடுத்து நம்ம, ஏன்னா தமிழ்நாட்டில் வரிசையாக நம்ம பல சம்பவங்கள் நம்ம பார்க்க முடியும். சென்னை போரூரில் வந்து மருத்துவக் கல்லூரி மாணவர் ஒருவர் வந்து ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை வந்து போதைக்கு அடிமையாக்கி கூட்டு பாலியல் வல்லுணர்வு அப்படி இதெல்லாம் இந்த 2-3 ஆண்டுகள் நடந்தது சொல்கிறேன். வேலூரில் வந்து அதே போல் மருத்துவக் கல்லூரி மாணவியை வந்து இதே போல் ஒரு 3 பேர் கும்பல் வந்து ஆட்டோவில் கடத்தி கொண்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்ச நிகழ்வு. இப்படியாக வந்து இப்போ அடுக்கடுக்காக பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, நடந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த போக்சோ வழக்கு அண்மை காலமாக குறிப்பாக 2024 மிகப்பெரிய அளவில் போக்சோ வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், ரேப் கேசஸ் எல்லாமே வந்து குறையலை, தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. தமிழக அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா சிற்பி திட்டம் இப்படி பல திட்டங்களை வந்து நாங்கள் வந்து அறிமுகம் செஞ்சுருக்கிறோம். இதெல்லாம் வந்து குற்றங்களை குறைக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட பெருசாக குற்றங்களை குறைக்கிற மாதிரி தெரியல. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா போதை தான். மது வந்து தீமைகளினுடைய தாயாக மது இருக்குது. டாஸ்மார்க் விற்பனைன்னு பார்க்கும்போது 2021 25,000 கோடியாக இருந்தது. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 50,000 கோடியை வந்து நெருங்க போகுது. அப்போ ஒரு பக்கம் வந்து நீங்கள் சாராய கடைகளை திறந்து கஞ்சா விற்பனை ஒரு பக்கம் போய் கொண்டு இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு தான் இந்தியாவிலே கஞ்சா குறைவாக விற்பனை செய்யப்படுதுங்கிறாங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் கஞ்சா ஸ்மெல் தான் அடிக்குது. எவனா கஞ்சா விற்கிறான்னு சொல்லி யாராவது போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா போலீஸ் வந்து அதை தடுக்காமல் என்ன பண்ணுறாங்க, அந்த கஞ்சா கும்பல்கிட்ட போய் இவன் தான் இன்ஃபார்ம் பண்ணான்னு சொல்லி அவனை போய் வெட்டக்கூடிய ஒரு சம்பவம். இதே வந்து உங்களுக்கு நமக்கு நல்லா தெரியும், திருப்பூரில் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியுடைய செய்தியாளர் அவர் வந்து சட்டவிரோத மது விற்பனை தட்டி கேட்டார் அப்படின்னு சொல்லி அவரை வந்து காவல்துறைக்கு பல முறை அவர் புகார் கொடுத்தும் கூட அவரை காப்பாற்றாமல் கடைசியில் அவர் வெட்டப்பட்டு மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டார். எனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கடந்த, அதாவது பொலிட்டிக்கலாக நம்ம பார்க்கும்போது கடந்த அதிமுக ஆட்சியை விட இப்போது ஒரு பெட்டரான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா இல்லை, அதோட மோசமான ஒரு சூழல் மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவங்க சொல்லக்கூடிய அந்த அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர்கள் ஒரு கூலி தொழிலாளிகள், ஏற்கனவே வந்து அவங்க வந்து கொலை வழக்குகள் குற்றச்சம்பவம் ஈடுபட்டவங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லோரும் எதிர்பார்க்கிற மாதிரி என்கவுண்டர் செய்யப்படுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம், கேள்வி எல்லாத்துக்குமே வருது. அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக நான் தனிப்பட்ட முறையில் இந்த என்கவுண்டர்களையோ அல்லது வந்து இன்ஸ்டன்ட் உடனே தண்டனை கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் நான் ஆதரிக்கலை அப்படின்னாலும் கூட இதெல்லாம் ஒரு அரிதிலும் அரிதான வழக்கு. இவங்க தான் குற்றவாளின்னு தெரிஞ்சால் உடனே அவர்களுக்கு கடும் தண்டனை கொடுக்கப்படணும். அப்போதான் வந்து அடுத்து வந்து செய்யக்கூடியவர்கள் யோசிப்பாங்க. அதே போல் அவரை மட்டும் தண்டிக்காமல் அவருக்கு சொத்துக்கள் இருக்கு, அதை வந்து பறிமுதல் செய்யணும், அந்த பணத்தை வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து நிறைய ரீஃபார்ம் வந்து பண்ணணும். அதாவது இப்போ பாலியல் வழக்குகளை வந்து தூக்கு தண்டனை வரை கொடுக்கலாங்கிற மாதிரி சட்டத்திட்டம்லாம் வந்து பண்ணாங்க. அதெல்லாம் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
இதெல்லாம் வந்து செஞ்சால் தான் வந்து இது தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன். விசாரணை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இது வழக்கமாக வந்து இதை வந்து ஸ்பீடு ட்ரையலுக்கு கொண்டு போவாங்க, அல்லது வந்து தேவைப்பட்டால் வந்து சிபிசிஐடி அல்லது சிறப்பு விசாரணை ஏதாவது ஒன்று கொண்டு போவாங்கன்னு வைங்களேன். இது இன்னும் சிபிஐக்கு வந்து இதை மாற்றணும்னு சொல்லி யாரும் கோரிக்கை விடுக்கலை, பொலிட்டிக்கலாகவும் யாரும் கோரிக்கை விடுக்கலை. தமிழ்நாடு அரசாங்கமும் வந்து இந்த கேஸ் இப்போ தான் கையில் எடுத்து இப்போ தான் முதல் ஆரம்ப நிலையில் இருக்குது. அதனால் விரைந்து விசாரிக்கப்பட்டுரும், பல வழக்கில் விசாரிக்கப்பட்டிருக்கு. பட் குற்றவாளிகள் தப்பக்கூடாது. ஹாசினி வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய ஒரு வழக்கை குற்றவாளி வந்து எளிதாக தப்புனதை நம்ம பார்க்க முடியுது. பட் இந்த வழக்கில் அந்த மாதிரி வந்து நடக்காமல் உடனே தண்டனை வந்து வழங்கப்படணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
இதில் சொசைட்டியோட ரோல் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ காவல்துறை நம்ம கேள்வி கேட்குறோம், அரசாங்கத்தினுடைய பொறுப்பை பற்றி கேட்குறோம். ஒரு சமூகமாக இந்த மாதிரி நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த நேரத்துக்கு ஒரு கோபம் வருது, அடுத்த பிரச்சனை வந்தோடனே நம்ம அதை பற்றி பேச போயிடுறோம். இது தொடர்கதையாக இல்லாமல் இருக்கணும்னா சொசைட்டிக்கு என்ன ரோல் இருக்குது?
சொசைட்டிக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த குறிப்பிட்ட சம்பவத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆண் நண்பர், இப்போ நான் வந்து இந்த மீடியா ஃபீல்டில் வந்து 15 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நான் வந்ததுலேருந்து செய்தித்தாள்களில் நம்ம படிக்கிற விஷயம் என்னென்னா, சென்னை ECR முட்டுக்காட்டில் வந்து ஆண் நண்பருடன் சென்ற இளம் பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார், ஆண் நண்பர் வந்து கத்தி முனையில் மிரட்டப்பட்டார், அல்லது ஆண் நண்பர் விரட்டி அடிக்கப்பட்டார், ஆண் நண்பர் கைகால் கட்டப்பட்ட நிலையில் பெண் வந்து பலாத்காரம், இப்படி வந்து இந்த செய்தியை வந்து நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம். அப்போ என்னன்னா, காதலர்கள் அப்படின்னு வரும்போது அல்லது ஆண் பெண் வந்து ஒன்றாக கூடி பேசுவது, இதெல்லாம் வந்து என்னன்னா அவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் பொறுப்பு இருக்குது. இவங்க வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியை வந்து ஏன் சூஸ் பண்ணுறாங்க? அப்போ அங்கே ஏதோ இவங்க தப்பு பண்ணுறதுக்காக தான் அந்த இடத்த சூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆளே ஒரு மனித நடமாட்டமே இல்லாத பகுதிக்கு வந்து எப்படி ஒரு பெண்கள் வந்து போகிறது தப்பு. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களே போகிறது தப்பு. ஆக்சுவலாக ஆண்களே அவங்க வச்சிருக்கக்கூடிய செல்ஃபோன்கள் பறிக்கப்படலாம், அவங்க வச்சிருக்கக்கூடிய செயின் பறிக்கப்படலாம். முதல்ல நம்ம சேஃப்டி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சேஃப்டியாக இருந்துட்டு தான் நம்ம பிறகு வந்து அரசாங்கத்தை, காவல்துறையை நம்ம கேள்வி கேட்பது சரியாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துலையும் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பகுதிக்கு அந்த நேரத்தில், அதுவும் வந்து அந்த பையன் வந்து ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸு பசங்க போகிறாங்க அப்படின்னா அது வேற, பெண்ணை வந்து தனியாக அழைச்சி கொண்டு போய் இந்த மாதிரி இப்போ வந்து யாரும் பாதிக்கப்பட்டிருக்கா? நீங்கள் அந்த பெண் தானே இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே சொசைட்டிக்கு வந்து தங்கள் பாதுகாப்பை தாங்களே வந்து அவங்க தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி இப்போ நிறைய இந்த காவலன் ஆப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பற்றி விழிப்புணர்வு வந்து ஸ்கூலில், காலேஜில் பெரிய அளவில் போய் சேரணும். அரசாங்கம் வந்து தங்களுடைய பொலிட்டிக்கலாக விளம்பரம் தேடுவதற்காக எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, இதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அதே போல் வந்து பிரைவேசி அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் தான். ஜனநாயகத்தில் வந்து வயது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் தங்கள் சுதந்திரத்து தங்களுக்கு அளிக்கப்பட்ட சுதந்திரத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது தப்பு. இந்த நேரத்துக்கு நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்றது பிரைவேசி பாதிக்கக்கூடிய விஷயம்தான். பட் பாதுகாப்பு பிரச்சனைன்னு வரும்போது யார் பாதிக்கப்பட போகிறோம்? அரசாங்கமாக பாதிக்கப்பட போகிறாங்க. அதனால் நம்மளும் கொஞ்சம் விழிப்புணர்வு மக்களுக்கும் வந்து வேணும்.
இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமையும் சரி, இங்கேயும் சரி, ரெண்டு இடத்துலையுமே சில விஷயங்கள் ஒரே மாதிரி தான் நடந்திருக்கு. அங்கேயும் அவங்க ஒரு ஆண் நண்பரோடு பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற இடத்துல இன்னொருத்தன் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு பண்றான். இங்கேயும் அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, அங்கே ஒரு கும்பல் வந்து பண்ணுது அப்படின்னா இதற்கு பின்னாடி சைக்கலாஜிக்கலாக வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
நிர்பயா வழக்குலையும் அதே மாதிரி தான். டெல்லி நிர்பயா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆண் நண்பரோடு இருக்கும்போது அந்த சம்பவம் நடந்துச்சு. அதாவது ஒரு பெண் தனியாக போனால் கூட தனியாக போகும்போது நடக்கக்கூடியதை விட இந்த ஆண் நண்பர்களோட போகும்போது அதிகமாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது.
என்ன காரணம் இதுக்கு?
இதற்கு என்ன காரணம்னா, முதல்ல வந்து அந்த பெண்களை குறி வைக்கும்போது அவங்க வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த ஆண் நண்பர் கூட இருக்கிறதுனால அது வந்து வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க வந்து இந்த விஷயத்தை வெளியில் சொல்ல மாட்டாங்க, மறைச்சிருவாங்க அப்படிங்கிற தைரியம் குற்றவாளிகளுக்கு ஏற்படுது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து உடல் ரீதியாக வந்து அவங்க வந்து தயாராகிட்டாங்க, அவங்க அதுக்கு தயாரான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி இவனா எடுத்துக்கிறான். அந்த குற்றவாளி எப்படி எடுத்துக்கிறான்னா, ஒரு பொண்ணும் ஆணும் தனியாக இருக்கிறாங்கல்ல, அப்போ அந்த தப்பு செய்ய போகிறாங்க, அப்போ அந்த பெண் தப்பான ஒரு பெண்ணு தான், அப்போ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு குற்றவாளிகளுக்கு அவன் குற்றவாளிகள் அந்த இது தூண்டப்படுறாங்க, சைக்காலஜிக்கலாக அப்படி தூண்டப்படுறாங்க. அதே போல் வந்து பாதிக்கப்பட்டாலுமே வந்து இவங்க வெளியில் சொல்ல முடியாது. இப்போ இந்த சம்பவத்தில் கூட பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த இடத்துல ஏன் போனாங்கன்னு தானே முதல்ல எல்லாம் கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கே போனாங்க, இப்போ அவங்க டார்கெட் பண்ணப்படுவாங்க, நம்ம தப்பிச்சிருவோம் அப்படிங்கிற விஷயத்தினால தான் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக நடக்குது. எனவே வந்து இந்த காதலர்கள் வந்து இந்த மாதிரியான இடங்களுக்கு போகும்போது ரொம்ப அவங்க பர்சனலாக கவனமாக இருக்கணும், அவங்களுடைய நன்மை தான் அது.
நன்றி.
நன்றி.